ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா வெஜிடபிள் சூப் பார்க்க போகிறோம். ஸோ எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஒரு சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கைப்பிடி அளவு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி கேரட், ஒரு கைப்பிடி ஒரு பெரிய உருளைக்கிழங்கு, ஒரு கைப்பிடி பட்டாணி, ஒரு கைப்பிடி பீன்ஸ், ஒரு பெரிய முருங்கைக்காய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். கடாயில் பார்த்தீங்கன்னா நான் வந்து எண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து நெய் அப்படி இல்லைனாக்கா பட்டர் வந்து சேர்த்துக்கோங்க. பட்டர் சேர்க்கும் போது தான் டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ இதில் வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து வெங்காயம் வந்து ஃபஸ்ட்டு சேர்த்துருக்கோம். நீங்கள் இஞ்சி பூண்டு வந்து பொடிசாக கட் பண்ணி இருந்தீங்கன்னாக்கா நீங்கள் இஞ்சி பூண்டு ஃபஸ்ட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறமா வெங்காயம் சேருங்க. நான் வந்து இஞ்சியும் பூண்டையும் பேஸ்ட்டு அரைச்சிருக்கிறதுனால நான் வந்துட்டு தக்காளி சேர்த்ததுக்கு அப்புறம் தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்க போகிறேன். ஸோ வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வதங்கிருச்சு. இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு கை கண்ணாடி பதம் வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் தக்காளி சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துடலாம். ஸோ தக்காளி ஒரு அரை வதக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு சேர்த்து சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டும் வாசனை வந்து போகணும். ஸோ தக்காளியும் நல்லா வதங்கணும். ஸோ தக்காளி வந்து ஒரு அரை வேக்காடு அரை இது வதங்கினதுக்கு அப்புறமா சேர்த்துக்கிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வாசனையும் வந்துடும், தக்காளியும் வந்து நல்லா வதங்கிடும். ஸோ காய் பார்த்தீங்கன்னா நான் எல்லா காயுமே சேர்த்துட்டேன். ஸோ வீடியோ வந்து எடுக்கிறதுக்கு வந்து ஸ்கிப் ஆகிடுச்சு சடனாக. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா எல்லா காயுமே நான் சேர்த்துட்டேன். நீங்கள் வந்து ஒரு சின்ன டிப்ஸு, நீங்கள் வந்து எண்ணெயோ நெய்யோ பட்டரோ அதிகமாக யூஸ் பண்ணுறீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா ஹையில் வச்சுடுங்க காய் வதக்கும் பொழுதும். ஆனால் நீங்கள் பட்டர் நெய் எண்ணெய் கம்மியாக யூஸ் பண்ணுறீங்கனாக்கா மீடியம் ஃப்ளேம்லேயோ இல்லை ஸ்லோ ஃப்ளேம்லேயோ வச்சு நீங்கள் வந்து வதக்கிக்குங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் காயையும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு அடி பிடிக்காது. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஸோ காய் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ வேகிறதுக்காக பார்த்தீங்கன்னா அஞ்சு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அம்மியில் வந்து வாஷ் பண்ண தண்ணி வந்துட்டு நான் ஊற்றிருக்கேன் ரெண்டு டம்ளரு. வந்து நீங்கள் அஞ்சு டம்ளர் தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ காய் வேகிறதுக்காக பார்த்தீங்கன்னா தட்டு போட்டு மூடிடலாம். ஒரு டென் மினிட்ஸ் கழிச்சு வந்து பார்க்கலாம். ஸோ காய் நல்லா பார்த்தீங்கன்னாக்கா வெந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நான் வந்து எடுத்திருக்கேன். ஏன்னா வந்து நம்மளுடைய இந்த சூப் வந்து திக்காகணும் அப்படின்றதுக்காக வந்து நான் வந்து அந்த மாதிரி சேர்த்துருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இது வந்து கலருக்காக தான், ஆப்ஷனல் தான். மிளகையும் சீரகத்தையும் பார்த்தீங்கன்னாக்கா அம்மியில் வச்சு அரைச்சிட்டு வந்திருக்கேன். ஸோ இதையும் சேர்த்துடலாம். ஸோ மிளகு தான் நம்ம காரத்துக்காக சேர்க்குறோம். அதனால நீங்கள் மிளகு வந்து பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க.
இப்போ நம்ம கடைசியாக கொத்தமல்லி கருவேப்பிலை ரெண்டுத்தையுமே தூவிக்கலாம். வாசனை பார்த்திங்கன்னா நல்லா கம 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 கமன்னு வருது. ஸோ இப்போ இதை நம்ம வந்து கொஞ்சம் கிளறி விட்டுக்கலாம். அவ்வளோதான், சூப் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு சூப். பார்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.